ஆ வணக்கம் நாகேந்திர பாரதிமா. நல்லா அருமையான ஒரு கதை, கிளி முகமூடி அணையும் முந்நூறு பேர்களின் கதைகள் அப்படின்னு ஜி முருகன் சார் எழுதியிருக்கிறது. நம்ம இந்த கதை கதையாம் காரணமாம் காரணத்தில் ஒரு தோரணமாம்னு ஒரு குழந்தை பாடல் படிச்சு ஞாபகம் வருது. நான் என்னுடைய அத்தை சொன்ன கதைக்குள்ள ஒரு கதையாக அந்த கிளி முகமூடி அணிஞ்சவங்களுடைய கதையை பற்றி அவங்க பாட்டி சொல்கிற கதை வந்து அதனுடைய தொடர்ச்சியாக கடைசியில் முடிவில் வந்து இவனுக்கு வந்த கனவோடு அதை தொடர்பு படுத்தி முடிக்கிறது வந்து தலைமுறை தலைமுறைகளாக வந்து தொடர்ந்து வரக்கூடிய பல கற்பனைகள், பல விஷயங்கள்லாம் நம்ம மனதை நம்ம கனவையெல்லாம் எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நல்லா கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கு நடுவில் தொன்று தொட்டு வருகின்ற அந்த ஆண் பெண் உறவு, அதனுடைய அடிப்படை, அதில் வரக்கூடிய போராட்டங்கள் எல்லாத்தையுமே அந்த கதையில் அருமையாக சொல்லிட்டு போகிறாங்க ஆசிரியர். அந்த கிளி முகமுடியோடு வர்றவங்க, அந்த பழைய காலத்து நிகழ்வுகள்லாம் அப்படியே நமக்கு கொண்டு வருது. அந்த கிளி முகமுடி அணிஞ்சவங்க இருக்கக்கூடிய இடங்கள் இதெல்லாம் நம்ம தொன்மையான மூதாதையர்கள்லாம் எப்படி இருந்திருப்பாங்க, அவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் எப்படி இருந்திருக்கும், எல்லாம் கதை சொல்லி வளர்ந்த வாழ்க்கைகள் தானே இல்லையா? ஒரு ஒருத்தரும் ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு கதை சொல்லி அந்த கதைகளில் பல விதமான மாறுபாடுகள் வந்து காலத்துக்கு ஏற்ற மாதிரி கதைகள் மாறி, ஆனால் எல்லாத்துலேயுமே அடிப்படையாக வந்து அந்த இந்த கதையை பொறுத்த மட்டும் அந்த ஒரு ஆண் பெண் ஈர்ப்புங்கிற விஷயம் வந்து ஆரம்பத்திலிருந்தே ஒரு போராட்டமாக இருந்து அது நம்ம மனசுக்குள்ளேயே எல்லார் மனசுக்குள்ளேயும் அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி அது கனவுகளாக விரிகிறதுங்கிற ஒரு கருத்தும் இதுக்குள்ளே ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருக்கு. ரொம்ப எளிமையான நடை, நல்ல ஒரு சிந்திக்க வைக்கக்கூடிய கதை, தொன்மைகளுக்கும் நம்மளை எடுத்து செல்லக்கூடிய கதை. பழைய கிராம வாழ்க்கையிலிருந்து நம்மளுடைய மூதாதையர் வாழ்க்கையிலிருந்து எல்லாத்தையும் பற்றி யோசிக்க வைக்கிற ஒரு கதையாகவும் இது தோணுது. வெளியே பார்க்குறப்போ ஒரு சிம்பிளாக கதை கதையாம் காரணமாம் காரணத்தில் ஒரு தோரணமாம்னு இருந்தாலும் அந்த தோரணத்துக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த வேலைப்பாடு நகாசுகள் அதெல்லாம் அவர் எடுத்து சொல்கிற முறையில், அந்த கதாசிரியர் கொண்டு போகிற முறையில் அதை நம்ம ஒரு வேற ஒரு கற்பனை உலகத்துக்கும் அதை இழுத்து செல்லுது. அதனுடைய தொடர்ச்சி இன்னமும் போயிட்டு இருக்குங்கிற ஒரு உணர்வை நம்மளை நமக்கு ஏற்படுத்துது. தலைமுறை தலைமுறையாக இருந்த பல விஷயங்கள் இன்னமும் தொடருது அப்படிங்கிறதே அந்த கனவோட கொண்டு வந்து முடிச்சிருக்கிறது நல்லா இருக்கு. நல்ல சிறப்பான வித்தியாசமான கதைகளை தேர்ந்தெடுத்து சொல்கிறீங்க. எல்லாம் இப்போ புத்தக கண்காட்சியில் போய் அள்ளிட்டு வந்திருக்கிற பல புத்தகங்களில் இருந்து ஒன்று ஒன்றா பார்த்து படித்து செலக்ட் பண்ணி சொல்கிறீங்க. ரொம்ப நன்றிம்மா. Thank you.